பஜ்ஜி போட போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகாயை வந்து இந்த அளவுக்கு கம் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு நெட்டாக கீறி இந்த இடத்துல கொஞ்சம் விட்டுருங்க. விட்டுட்டு இதில் இருக்கிற விதையை மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு வருதா? அப்போ இந்த விதையை மட்டும் அழுங்க அப்படி எடுத்துருங்க. ஏன்னா நம்ம ஸ்டப்பிங் போடும்போது இந்த இடத்துல வந்து
அப்படி இல்லடா, அம்மா எப்படிதான் பண்ணணும்? அம்மா அப்படியா?
பாருங்க, இந்த அளவுக்கு கே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரியே நேராக எல்லா மிளகாயும் எடுத்துடலாம். இந்தா இந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். நான் ரெண்டை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் உள்ள ஸ்டப்பிங் வைக்கிறதுக்கு. நான் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டான். உனி வந்து இதில் ஸ்டப்பிங் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே வைக்கிற ஸ்டப்பிங் ரெடி பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்க, அதை போட்டுக்கலாம். நான் வந்து மெ மிளகாய்க்கு பதிலாக மிளகுத்தூள் தான் போட போகிறேன். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸில் ஒரு புளி, நல்லா க கரும்புளி, நல்லா புளிப்பாக இருக்கிற புளியை நான் இதில் ஊற்றி வச்சுக்கேன். இதை நல்லா கரைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக ஊற்றி இதை நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள் இருந்ததுன்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. என்கிட்ட மிளகாத்தூள் இல்லை, ஆனால் மிளகு மிளகுத்தூள் போட்டு ஸ்டப்பிங் பண்ணால் சூப்பராக இருக்கும். அதனால் நான் மிளகுத்தூள் போடுறேன்.
நல்லா அந்த மசிச்சு கலந்துக்குங்க. இந்த வெங்காயத்தோட அந்த நாட்டு சர்க்கரை, இந்த புளி கரைசல். நான் ஊற்றின புளி வந்து ரொம்ப புளிப்பு, கரும்புளியாக இருந்தாலும் நல்லா புளிப்பாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இனி இதை வந்து எப்படி ஸ்டவ் மிளகாய்க்குள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்படி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகாய்க்குள்ளே ரொம்ப ஓப்பன் பண்ணாமல் வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் இந்த அளவுக்கு இடித்து உள்ளே தள்ளிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெளியே தெரியாத அளவுக்கு இப்படி எடுத்துடலாம். நான் ஒரு ஏழு மிளகா எடுத்திருக்கேன். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். நான் உள்ள இருக்கிற விதையை பூரா எடுத்துட்டேன். உங்களுக்கு ஒன்று ரெண்டு இருந்தால் கூட பரவாயில்ல. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடாக புதினா சட்னி அப்படியே தூக்கலாக இருக்கும். நான் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தா மறுபடியும் திரும்ப வந்து அதை கொண்டு வாங்கிட்டு வந்துருக்கிறாரு செஞ்சு தர சொல்லி. உங்கள் குழந்தைகளும் அதே மாதிரி கேட்பாங்க. போட்டாச்சு. இன்னும் ஒரு மிளகாய்க்கு இருக்குது. நல்லா இனிப்பு சுவையும் அந்த புளிப்பும் அப்படியே அட்டகாசமாக இருக்கும். சாப் சொல்லும் போதே நாக்கு ஜல்லு ஊறுது. இதுக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் பஜ்ஜி போண்டா மாவு தான் எடுத்திருக்கேன். மிக்சர் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் இன்றைக்கி அதுதான் கலக்க போகிறேன்.
நல்லா கட்டி இல்லாமல் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இப்படி ஊற்றுனா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பஜ்ஜி போடுறதுக்கு நம்ம எண்ணெய் காய்ச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பாருங்கள், போட்டோன்னே இது கலர் ஆயிடுச்சு. இதையும் எடுத்துடலாம்.
அம்மா லட்சுமா எங்கன்னு கேட்டுட்டா.
ம். ம்.
வடை கொடுத்தாங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
நகலகிட்ட
நீ வேண்டாமா? உனக்கு வேண்டாமா? இந்தா அம்மா சொல்லியிருக்காங்க. லட்சே மிளகா எல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா. ம்.
ஏ இருடா கொண்டாடே.
எடுத்துடலாம்.
காரமுழுவ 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 குழம்புனா இப்படி செய்வாங்க, போனானா இப்படி செய்வாங்க. இப்படி
இங்கே துண் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
அப்புறம் ரிமூவ் பண்ணி
பா லைட் போடுறேன்.
லைட் போட்டுருவேன்.
ஏய் ஓரமாக ஓரமாக சைக்கிள் போடுவோம்.
சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்குது குழந்தைகளுக்காக. இப்படியும் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். நான் பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா என்கிட்ட க எண்ணெய் கம்மியாக இருக்குது. அதனால நான் வந்து இப்படி துண்டு துண்டாக போட்டாலும் குழந்தைகளுக்கு பிடிக்கும். வா நீட்டமாக வேண்டாம் அப்படின்னாங்க, அதனால் போடுறேன். பாருங்க, போட்டோன்னே நல்லா இதாகிடுச்சு. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க போட்டோன்னே. ஏன்னா வெளியே வந்து மிளகா ப்ர மிளகா வந்திருக்காது.
மிளகாயோடு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முதல் போட்டதெல்லாம் வெந்துருச்சு, அதை எடுத்துக்கலாம். பாருங்க, நான் துண்டு துண்டாக மிளகாயை கட் பண்ணியும் போட்டேன். என் குட்டீஸ்க்கு பெருசு சிறுசு குட்டியாக கலந்து இருந்தால் தான் நல்லா பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கு, ஏன்னா முன்னாடி பக்கம் வந்து அப்படியே கலர் ஆயிடுது. அதெல்லாம் நல்லா போட்டு எடுத்தாச்சு. உடனே இதுக்கான சட்னி ரெடி பண்ணிடலாம். நான் இதில் வந்து கொத்தமல்லி, நான் கொத்தமல்லி தலைக்கு பதிலாக கொத்தமல்லி தூள் தான் ஒன்று வந்து ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தழை கொத்தமல்லி போட்டிருக்கேன், கொத்தமல்லி தூள். இப்போ இந்த இதில் வந்து நான் அஞ்சு வரமிளகா, உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. நான் புதினா வந்து அலசி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுறேன். அது ஒரு கைப்பிடி. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம் நீங்கள். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. நான் இன்னும் தேங்காய் கொஞ்சம் போடணும். தேங்காய் போட்டேன்னா ரெடி ஆயிரும். புளிக்கரைசல் கொஞ்சம் ஊற்றணும். நான் வந்து புளி வந்து அந்த கரைச்சி வச்சுருந்தேன்ல அந்த ஸ்டப்பிங்க்கு, அதில் கொஞ்சம் ஊற்றுறேன். கெட்டி புளி, அதனால் ரொம்ப புளிக்கும், கொஞ்சமாக ஊற்றினா போதும். நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், வேறு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த புளி கரைசல் தான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூனுக்கு ஊற்றிருக்கேன்.
தேங்காய் தேங்காய்.
தேங்காய் ஒரு கைப்பிடி போட்டுடலாம்.
துப்பாக்கிமா.
ஆ
துப்பாக்கி.
அப்படியா,
துப்பாக்கி.
ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னி பொறுத்தளவுக்கு தண்ணியாக தான் இருக்கணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Down, down.
Mixie ஜாரை விட்டு எடுத்துக்கலாம்.
Up, down, up, down, up, down. Ah, up, down.
நம்ம காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே அளவாக போட்டிருக்கோம். உப்பு பத்தலைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து அளவாக இருக்குது.
போய்
ஏமா
அம்மா என்னை கூப்பிட்டாவா?
மிளகா பஜ்ஜி பஜ்ஜி பாருங்கள், துண்டு துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இதாக வந்துருக்குதுன்னு. அப்படியே கொடுத்தா எத்தனை கொடுத்தாலும் காலியாயிரும். இந்த சட்னியோட இந்த பஜ்ஜி மிளகா பஜ்ஜி வச்சு கொடுத்தா இது போல் செஞ்சு பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குதுன்னு சரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.